மாஸ்க்ல வசூல் பண்றாங்களா?
பள்ளிவாசலுக்கு வசூல் பண்றீங்களே, அது மற்ற மாற்று மத சகோதரர், ஆமா, மாற்று மத சகோதரர்கள் தான் வசூல் பண்றது இல்லையே.
ஆமா, பள்ளிவாசல் கட்டுறதுக்கு இல்ல, பள்ளிவாசல்ல வசூல் பண்றதா, பள்ளிவாசல் கட்டுறதுக்கு வசூல் பண்றதா?
இல்ல, பள்ளிவாசல் தான், பள்ளிவாசல் தான் சொல்றாரு. மாஸ்க் மாஸ்க், ஆமா, பள்ளிவாசல் கட்டுறதா
கட்டுறதுக்கா? கட்டுறதுக்கு தானே.
கட்டுறதா.
சரி, அவர் என்ன கேட்கிறாருன்னா, பள்ளிவாசல் கட்டுவதற்காக முஸ்லிம்கள் வந்து முஸ்லிம்கள்ட்ட மட்டும்தான் நீங்கள் நன்கொடைகளை பெறுகிறீர்கள், மற்றவங்கள்ட்ட பெறுறது இல்லை. இப்படி எல்லாத்துலயும் தனிச்சே நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னா என்ன காரணம்? ஒரு அழகான சின்ன பிள்ளையா இருந்தாலும் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார். பள்ளிவாசல் கட்டுவதற்கு வந்து முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட எந்த நிதியும் வாங்கக்கூடாது என்று Islam த்தில் சொல்லப்படல, Quran இலும் சொல்லப்படல. நீங்கள் பள்ளிவாசல் கட்டுறதா இருந்தா மற்ற சமுதாயத்திட்ட எதுவும் வாங்காதீங்க அப்படின்னு Quran இல் சொல்லப்படல, நபிகள் நாயகமும் சொல்லல. நீங்கள் பள்ளிவாசல் கட்டுறதா இருந்தா மற்றவங்கள்ட்ட நீங்க நன்கொடை வாங்காதீங்க, நபிகள் நாயகமும் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் இன்னைக்கு முத முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயம், இன்னைக்கு உலக முஸ்லீம்களுக்கெல்லாம் புனிதமான ஆலயம் என்று கருதப்படக்கூடிய காபா ஆலயம் இருக்குதுல்ல மக்காவுல, அந்த காபா ஆலயமே முஸ்லீம் அல்லாத மக்களால் கட்டப்பட்டதான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறது. அப்ப இந்தியா Islam த்துக்கு வந்துட்டாங்க அவங்க. அந்த அந்த கட்டுனது யாரு? நபிகள் நாயகம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அந்த சிதிலம் அடைஞ்ச ஆலயத்தை கட்டுறாங்க. கட்டுறது யாருன்னு கேட்டா அந்த பல தெய்வ நம்பிக்கை உள்ள மக்கள் தான் அதை கட்டுறாங்க. பிறகு அந்த மக்கள் எல்லாம் Islam த்துக்கு வந்துடுறாங்க. அந்த ஆலயம் தான் இன்னைக்கு முஸ்லீம்களுடைய முதல் வழிபாட்டு தலமா இருக்கிறது. அது கட்டின பொருளாதாரம் பூரா யாருன்னு கேட்டா முஸ்லீம் அல்லாத மக்களுடைய பொருளாதாரம் தான். நபிகள் நாயகம் நாற்பதாவது வயசுல தான் அந்த Islam த்தை அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க சிறுவராக இருக்கும்போது Islam ஏ கிடையாது. பலவிதமான நம்பிக்கை கொண்ட மக்கள் தான் அந்த பள்ளிவாசல கட்டினாங்க காபா ஆலயத்தை. அப்ப அந்த காபா ஆலயம் என்ற அந்த ஆலயமே முதல் ஆலயமே வந்து இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் பிற மதத்தவர்கள் பிற சமுதாய மக்களுடைய நன்கொடையில் தான் கட்டப்பட்டது. அதுலதான் போய் இன்னைக்கு முஸ்லிம்கள் தொழுகிறோம். சிறந்த அதை நோக்கி தான் நாங்கள் தொழுகிறோம். தொழுகை நடத்தும் பொழுது கூட காபா எந்த பக்கம் இருக்கோ அதை நோக்கி தான் நாங்கள் தொழுது கொண்டிருக்கிறோம். அப்படி முதல் ஆலயம், சிறந்த ஆலயம், உலகத்திலேயே மிக உயர்ந்ததாக கருதப்படக்கூடிய ஒரு ஆலயமே மற்றவங்கள்ட்ட நன்கொடையில கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா இது வந்து முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்ற தப்பு. யார்கிட்ட வேண்டாலும் வாங்கலாம். நம்ம சகோதரர்கள் விளங்காம இருக்கிறாங்க, அல்லது கேட்டா கொடுக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு தயக்கமும் இருக்கலாம். கேட்டோம்னா பள்ளி நீங்க பள்ளியாசல் நாங்க தருவோமோ அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இதுதான் செய்வாங்க. அப்படி செய் அப்படி அப்படிப்பட்ட ஆட்களை தவிர்த்து விட்டு இந்த தம்பி மாதிரி சகோதரர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற சகோதரர்கள் மாதிரி உள்ளவங்கள்ட்ட கேட்டா அவங்கள்ட்ட போய் வாங்கலாம். இப்ப கொடுத்தீங்களா? இப்ப நாங்க வந்து கேட்டோமா, நாங்க வித்தியாசப்படுத்தாம கேட்டோமா இல்லையா? இந்த நிகழ்ச்சி நடத்துறோம், முஸ்லீம் மட்டும் நாங்க கேட்கல, நீங்க வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி உங்கள்கிட்ட கேட்கவே கூடாது உங்கள்கிட்ட ஒரு வகையில. ஏன்னா நாங்க விருந்தாளிகளை அழைச்சிருக்கிறோம். அப்படி இருந்து எது கேட்கிறோம்னு கேட்டா நம்ம கொடுக்க கூடாதோ, நம்மள்ட்ட வாங்க மாட்டாங்களோ அப்படின்னு நீங்க நினைத்திடக்கூடாது என்பதற்காக வேண்டி உங்கள்கிட்ட அந்த வாளியை ஏந்தி இருக்கிறோங்கிறத விளங்கிக்கலாம்.
அவருக்கு மொழிபெயர்த்து சொல்லிக்கிறீங்க அதை.
என் பெயர் கா பொன்னிலா சேகர். நான் சென்னையிலிருந்து பெங்களூரில் வந்து ஒரு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் சில வருஷமா நான் முஸ்லீம் நண்பர்களோட பழகி வருகிறேன். ஆனா எனக்கு ரொம்ப நாளா விளங்காத ஒரு செய்தி நிலவிக்கிட்டு இருக்குது. முஸ்லீம் நண்பர்கள் எத்தனை திருமணம் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், எத்தனை விவாகரத்து வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. அதே போன்று பெண்கள் எவ்வளவு மகுப்பு பிள்ளைகள் வேண்டுமானாலும் பெற்றுத்தரலாம்.
சரி சரி
அதை நான் சமீபத்தில் என் மனைவி பிரசவத்துக்காக ஒரு ஆஸ்பத்திரிக்கு சென்றிருந்தார். அப்போது ஒரு பெண் முஸ்லிம் பெண் ஒரு நான்கு ஆண் மகன்களும் ஒரு பெண் மகனும் உள்ளதாக சொன்னார்கள். என் மனைவி கேட்டால், இவ்வளவு குழந்தை இருக்கிறது அல்லவா, நீங்கள் கருத்தடை செய்து கொள்ளலாம் அல்லவா என்று கேட்டார். அதற்கு அவர் ஒரே வார்த்தை சொன்னார், எங்களுக்கு நபிகள் நாயகம் கொடுத்த வரப்பிரசாதம், என் உயிர் உள்ளவரை, என் கணவன் திருப்தி அடையும் வரை நான் மகள்களையும் மகன்களையும் பெற்றுத் தருவேன், இது எங்களுடைய மதத்தின் சான்று என்று அவர் உரைத்தார்.
சரி.
இதனுடைய உங்கள் கருத்து என்ன?
அவர் ஒரே ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி ரெண்டு கிளப்பிட்டாரு. ரெண்டு கேள்வி கேட்டா நான் ஒரே கேள்வின்னு சொல்லிக்கிட்டாரு. அதுல வந்து இதுதான் ரெண்டு முக்கியமான கேள்வி, மொத்தம் முன்னாடி கேட்கப்பட்டிருக்க வேண்டிய கேள்வி. நிறைய சகோதரர்கள் கேட்கல. இது ரொம்ப முக்கியமா நீங்க ஏதாவது தப்பா எடுத்துக்கிறோமோன்னு நிறைய பேர் கேட்காம இருந்திருப்பாங்க. நாங்க நல்லா இந்த மாதிரி கேள்வி தான் கேட்க சொல்றோம். முதலாவதாக இந்த குடும்ப கட்டுப்பாடு, இதை பற்றி Islam என்ன சொல்லுகிறது என்றால், குடும்ப கட்டுப்பாட Islam என்ன சொல்லுதுன்னு தெரியறதுக்கு முன்னாடி பொதுவாக நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன சொல்றேன்னு கேட்டா, இன்னைக்கு நாட்டுல மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாயிடுச்சு. மக்கள் தொகை அதிகமான காரணத்தினால பசி, பஞ்சம், பட்டினி, வேலை இல்லா திண்டாட்டம் இதுகள் எல்லாம் அதிகரித்து போய்விட்டது. அதனால நம்ம மக்கள் தொகையை குறைச்சோம்னு சொன்னா அந்த வேலை இல்லா திண்டாட்டம், பசி, பஞ்சம் எல்லாம் குறையும், எவ்வளவு பேர் உணவுக்கு இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை உலகத்துல வைக்கிறாங்க. அதாவது மக்கள் தொகை பெருக்கம் குறைச்சோம்னு சொன்னா இன்னைக்கு உள்ள இந்த வறுமைகளுக்கெல்லாம் தீர்வு ஏற்படும் நம்புறாங்க பாருங்க. அந்த சித்தாந்த தப்பு நீ முதல்ல விளங்கிக்கணும். மக்கள் தொகை பெருக்கத்திற்கும் நாட்டில் நடக்கிற பஞ்சத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நல்லா விளங்கிக்கணும். மக்கள் தொகை பெருக்கத்தினால மட்டும்தான் மக்கள் சுபிட்சமா இருக்க முடியுங்கிறது யதார்த்தமான உண்மை. நம்ம குடும்ப கட்டுப்பாடு செய்யலாமா ரெண்டாவது நான் வர்றேன். நீங்க இதுக்கு தான் நீங்க யோசிக்கிறீங்க, மக்கள் தொகை அதிகமா இருந்தா பெரிய கஷ்டம், நாட்டுக்கு நஷ்டம், வேலை வாய்ப்பு கிடைக்காது, சோத்து கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறோம். நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம இன்னைக்கு நூறு கோடி மக்கள் இந்தியாவுல வாழ்றோம். ஒரு காலத்துல ஐம்பது கோடி பேர் வாழ்ந்திருப்பாங்க. பாரதியார் காலத்துல வந்து முப்பது கோடி முகமுறையாள்னு படிக்கிறார் அவர். முப்பது கோடி பேர் தான் இந்தியாவில் இருந்திருக்கிறாங்க. அவர் சொல்ற இந்தியாவுல பாகிஸ்தான் சேர்ந்து இருந்துச்சு. எல்லாம் சேர்ந்து எவ்வளவு பேரு? முப்பது கோடி முகமுறையாள்னு சொன்னார். முப்பது கோடி மக்கள் இந்தியாவுல இருந்தாங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா ஒரு பத்து கோடி பேர் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா ஒரு அஞ்சு கோடி இருந்திருப்பாங்க. இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பேர் இருந்திருப்பாங்க. இப்படியே போனீங்கன்னா ஒரு நூறு பேர் இருந்திருப்பாங்கன்னு வைங்களேன். இந்தியாவுல நூறு பேர் ஜனத்தொகை இருக்கும் பொழுது பத்து பேருக்கு சோறு கிடைக்கல. நல்லா விளங்கிக்கணும். இந்தியாவுல ஜனத்தொகை நூறு இருந்துச்சே, அப்பவும் பத்து பேருக்கு சோறு கிடைக்கல. ஆயிரம் பேர் இருக்கும்போது நூறு பேருக்கு சோறு கிடைக்கல. லட்சம் பேர் இருக்கும்போது ஆயிரம் பேருக்கு சோறு கிடைக்கல. நூறு கோடி பேர் இருக்கும்போது ஒரு கோடி பேருக்கு சோறு கிடைக்கல. ஆக அந்த பத்துல ஒரு பெர்சன்ட்டுக்கு சோறு கிடைக்கலங்கிற கணக்கு இருக்கு பாருங்க. அது அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரியா தான் இருக்கிறது. இந்த உலக ஜனத்தொகையை பத்து பேர்ல கொண்டு நிப்பாட்டினாலும் ஒருத்தனுக்கு சோறு இருக்காது. அதான் யதார்த்தம். இந்த உலக ஜனத்தொகையை நூறுல கொண்டு நிப்பாட்டினாலும் பத்து பேருக்கு சோறு இருக்காது. இந்த உலக ஜனத்தொகையை மொத்தத்தில் ஆயிரமா குறைச்சாலும் கூட நூறு பேருக்கு சோறு இருக்காது. அப்ப பெர்சன்டேஜ் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா காலங்கள்லையும் சேர சோழ பாண்டியன் ஆண்ட காலத்திலையும் சரி, அதுக்கு முன்னாடி முகலாயர்கள் ஆண்ட காலத்திலையும் சரி, அதுக்கு முன்னாடி கற்காலத்துக்கு நீங்க போனாலும் சரி, எந்த காலத்திலையும் சோத்துக்கு இல்லாதவர்கள், கஷ்டப்படக்கூடியவர்கள், வறுமை கோட்டு கீழே உள்ளவர்கள் இருக்கத்தான் செய்தார்கள். அப்ப என்ன விளங்குது? இந்த உணவு மக்கள் தொகை குறைச்சோன்னு என்னமோ நாடுல ஆகா ஓஹோன்னு செழிச்சு வளர்ந்துங்கிற எண்ணம் தப்பு, முதல்ல விளங்கிக்கணும். இரண்டாவது விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம நாட்டில் உள்ள உணவு இருக்குல்ல, ஸ்டாக், சேமிப்பு, அந்த உணவு இந்தியாவுடைய மக்களுக்கெல்லாம் பங்கிட்டு கொடுத்தால் பத்தாதுங்கிற அளவுல இருக்குதா, கூடுதலா இருக்குதா? இன்னைக்கு தேவையில்லை, கூடுதலா இருக்கு. கூடுதலா இருக்கிறனாலதான் அரசாங்கம் கொள்முதல் பண்ண மாட்டேன்னு சொல்லுது. விவசாயிகள்கிட்ட கொள்முதல் பண்ண முடியாத ஸ்டாக் இருக்கிறது, அதிகமான ஸ்டாக் இருக்கிற காரணத்தினால புது கொள்முதல் பண்ண மாட்டோம்னு அரசாங்கம் அறிவிக்குது. மத்திய அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கருவூலத்தில் எவ்வளவு உணவு இருக்குன்னு கேட்டா வாங்குவதற்கு காசு இல்ல, உணவு இருக்கிறது. விவசாயி உற்பத்தி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறான், அதை வாங்க மாட்டேங்குது கவர்மெண்ட். ஏன் இருக்கு இருக்கு இன்னும் பத்து வருஷம் தாங்கும். ஊசி நாசமா போய் கடல்ல கொண்டு போய் கொட்டுறான். எத்தனையோ ஊர்கள்ல, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல எல்லாம் கறந்த பாலை கொண்டு போய் கடல்ல கொட்டுறான், அதிகமா உற்பத்தி ஆகுது. கோதுமையை கொண்டு கடல்ல கொட்டுறான், தேவைக்கு அதிகமாக உற்பத்தி ஆகிறது. அப்ப உணவை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு மக்களுக்கும் போதுமான அளவுக்கு உணவு உலகத்தில் இருக்கிறது, அதை விட கூடவே இருக்கிறது. நம்ம நூறு கோடி பேர் இன்னைக்கு இருக்கிறோம் கேட்டா ஐநூறு கோடி பேருக்கு உள்ள உணவு இந்த நாட்டில் இருக்கிறது. ஏன் கிடைக்கல? விநியோகம் சரியில்லை. ஒரு பக்கம் குவியுது, ஒரு பக்கம் இல்லாம போகுது. பேலன்ஸ் இல்லாத காரணத்தினால, நிர்வகிக்க தெரியாத காரணத்தினால. இப்ப நீங்க எடுத்துக்கிறோமே, ஒரு அமெரிக்காவில் இருக்கிற அவ்வளவு செல்வத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க, உலக மக்களுடைய செல்வத்தை எல்லாம் எடுத்துக்கிறீங்க, அவன் போய் குவிஞ்சிருக்கா இல்லையா? அத்தனை பேருடைய ஈக்குவலான பணத்தை அவன் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப செல்வங்கள் வந்து விநியோகம் சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, விநியோகிக்கிற முறை சரியில்லை, செட்டப் சரியில்லை.
அதனாலதான் சில பேருக்கு உணவு கிடைக்கலையே தவிர பற்றாக்குறையினால் கிடைக்கலன்னு கிடையாது. காசு கொடுத்தால் கிடைக்கும், காசுதான் இல்ல, உணவா இல்ல. காசு கொடுத்தாலும் நீ கிடைக்கும் உணவு. ஏழைக்கு ஒரு நாளை இருந்துச்சு, காசு கொடுத்தாலும் கிடைக்காது. இப்ப என்னது, காசு இருக்குது, உணவு இருக்குது, காசு இல்ல. அவன்கிட்ட நூறு ரூபாய் கொடுத்தா என்ன உணவு உங்களுக்கு வேணும், என்ன வேணும் உங்களுக்கு வாங்கி தரணும், அரிசி வேணுமா, கோதுமை வேணுமா, வெளிநாட்டுல உற்பத்தி ஆகிற காய்கறி வேணுமா, எல்லாம் கிடைக்கும், காசு தான் வேணும். அப்ப உணவு தாராளமா இருக்கிறது, உணவு பற்றாக்குறை ஏற்படவில்லை. இட பற்றாக்குறை ஏற்பட்டு போச்ச நாட்டுல, உலகத்துல. இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிற நிலப்பரப்பு அஞ்சு சதவீதம் தான். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சும்மா யாருக்கும் பயன்படாம கிடக்கு, தரிசாகும், வீணா போய் கிடக்குது. நாம என்ன செய்யறோம், நான் பெங்களூர்ல தான் வந்து இருப்பேங்கிறதுனால தான் விலை ஏறுது. எல்லா பக்கத்துலயும் இருப்பேன்னு போனா ஏறாது. நான் சென்னையில தான் நான் இருப்பேன், நான் மெட்ராஸ்ல தான் எனக்கு வீடு வேணும் இப்படின்னு நினைக்கிற காரணத்தினாலதான் நெருக்கடியா தெரியுதே தவிர, மனிதன் பயன்படுத்தி இருக்கிற நிலம் வந்து ஐந்து சதவீதம் பயன்படுத்தி இருக்கிறான், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பயன்படுத்தல. அவ்வளவுக்கு தாராளமா இடம் இருக்கிறது. இப்ப மக்கள் தொகை பெருகினதுனால ஏற்பட்ட நன்மை என்ன தெரியுமா? நீங்க அதை விளங்கிக் கொள்ளணும். மக்கள் பெருகின உடனே ஒரு காலம் இருந்துச்சுங்க, நாங்கெல்லாம் கிராமத்தை சேர்ந்த ஆளுங்க. கிராமத்துல விருந்தாளிகள் வந்துருவாங்க. விருந்தாளிகள் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு முட்டை வாங்கி பொரிச்சு கொடுக்கறதுக்காக வேண்டி முட்டைக்கு அலைவும் அலைவும் ரெண்டு முட்டை வாங்க இல்லாத கிராமத்துல கிடைக்காது. இன்னைக்கு என்ன நிலைமை? மக்கள் தொகை பெருகி முப்பது கோடி காலத்துல இந்த நிலைமை. இன்னைக்கு நூத்தி பத்து கோடி காலத்துல என்ன நிலைமை? முட்டை எத்தனை லாரி வேணும்னு கேட்கறான். ரெண்டு முட்டை வாங்க இல்லை அன்னைக்கு. ஒரு நேரத்துல நூறு முட்டை மொத்தமா கிடைக்காது, கடைகள்ல கிடைக்காது. இன்னைக்கு என்ன நிலைமை? எத்தனை லாரி வேணும் ஒரு முட்டை, லாரி கணக்குல முட்டை வேணுமாங்கிறான். ஏன் அப்படி? மக்கள் தொகை பெருகின உடனே முட்டையை எப்படி குயிக்கா உற்பத்தி பண்றதுன்னு சிந்திக்கிறான். நிர்பந்தம், மார்க்கெட் பண்ண முடியும் சிந்திப்பான். அப்ப ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்யறான்னு கேட்டா,